Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? உக்காரை செய்கிறதுக்கு நான் வந்து முதல்ல வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் அளவு எல்லாமே மெஷர் பண்ணுறோமோ எல்லாமே ஒரே கப்பாலே பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் லைட்டாக தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் சூடு பண்ணிக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுப்பதம் எதுவும் வர தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து வடிகட்டி வச்சிடலாம். இப்போ அடுத்ததை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்ச முந்திரி பருப்பை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததை தனியாக ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ இதே நெய்யில் வந்து நம்ம ரவை சேர்க்க போகிறோம். நான் ரவை வந்து 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அந்த நெய்யிலே நல்லா பிரட்டி விடலாம். இப்போ லைட்டாக பிரட்டி விட்டாச்சு. இப்போது இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பிரட்டி விடலாம். இந்த அளவுக்கு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து பாசி பருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். குக்கரில் வேக வைக்காமல் ஒரு சட்டிலே வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது லைட்டாக அந்த ரொம்ப குழையாமல் லைட்டாக அந்த பருப்போடது தெரியும் நமக்கு. ரொம்ப வேகாமல் எடுக்கக்கூடாது, பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். ரவை அந்த தேங்காயோட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு லைட்டாக கட்டியோடு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த கட்டி எல்லாமே வந்து போய் நல்லா சூப்பரான இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இடையில இடையில நெய் ஊற்றிட்டே இருங்க. மொத்தமாக வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த நெய்யோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா திரண்டு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அப்படியே வரும். பாருங்கள், இந்த மாதிரி கீழே அடியில் ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடனாக ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்து ஒரே மாதிரி ரவா கேசரி அந்த மாதிரி நார்மல் ரெசிபிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் வந்து சூப்பர்.